வணக்கம்ண்ணா. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஆட்டு பண்ணையை பற்றி பார்த்தோம். நம்ம இதுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ ஃபார்ம் இருக்குது.
ம்
இது எந்த மெத்தடில் பண்ணியிருக்கீங்க? இது எல்லாமே இவ்வளோ நெருக்கமாக இருக்குது. என்ன மாடல் இது? இதை பற்றி சொல்லுங்களேன்.
சரி, என் பேர் வந்து தீரன். நம்ம பண்ணை வந்து திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு. இப்போது நாங்கள் வந்து இங்கே ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர்ஸில் வந்து மேங்கோ பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ultra high density mango plantation சொல்லுவாங்க. அதாவது ரெண்டுக்கு மூணு மீட்டர் அந்த ஸ்பேஸிங்கில் வந்து மரம் நடுவாங்க. நெருக்க நெருக்கமாக தான் இருக்கும். இது என்னென்னா நம்ம ட்ரெடிஷ்னல் மரத்தை மாதிரி வந்து ஹைட்டாக போகாது, மரம் வந்து குட்டியாகவே இருக்கும். ஒரு ஏழு அடி எட்டு அடி தான் மேக்ஸிமம் மாதிரி போகும். ஸோ ரெண்டு ஸ்பேஸிங் இருக்குது. டூ பை த்ரீ மீட்டரும் போடலாம், ஃபோர் பை ஃபைவ் மீட்டரும் போடலாம். ஃபோர் பை ஃபைவ் நாங்கள் வந்து டூ பை த்ரீ போட்டோம். பட் ஃபோர் பை ஃபைவ் போகிறது வந்து பெட்டர்னு தோணுது. மரம் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். அது நானூற்றம்பது மரம் வரும் ஒரு ஏக்கருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து அறுநூற்றி பன்னெண்டு மரம் வரும் ஒரு ஏக்கருக்கு. இது இது இந்த மெத்தடில் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ட்ரெடிஷ்னல் மேங்கோ செடி வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆகும் காய்ப்புக்கு வர, பூ வரத்துக்கு, அதாவது ஃபஸ்ட் ஈல்டு.
ஓகே. ம்.
இது ஆனால் இதில் வந்து த்ரீ இயர்ஸ்லேயே வந்துடும் ஃபஸ்ட் ஈல்டு. ஸோ அந்த ஃபோர்த் இயர் ஃபிஃப்த் இயரில் உங்களுக்கு கமர்ஷியல் ஈல்டே ஸ்டார்ட் ஆகிடும் ஃபிஃப்த் இயரில்.
ஓகே.
ஸோ நீங்கள் அந்த பெரிய மரம் வந்து என்னைக்கு காய்க்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்குதோ ஸ்டார்டிங்கோ, எட்டாவது வருஷத்துலேருந்து தான் அது கமர்ஷியல் ஈல்டு. இதில் வந்து அஞ்சாவது வருஷத்துலேருந்தே கமர்ஷியல் ஈல்டு ஆயிரும். ஸோ இதுலேயே உங்களுக்கு மூணு வருஷம் மிச்சமாயிடுது. ரெண்டாவது ஈல்டு வர்றதும் வந்து ஜாஸ்தி வரும் இதில்.
ஓகே.
ஏன்னா நம்பர் ஆஃப் ட்ரீஸ் அதிகம். ஒரு பெரிய மரத்தில் என்ன ட்ராபேக்னா, ஒரு மரம் பெருசாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நுனியில் இருக்கிற இதில் வந்து கொஞ்சம் காய்ங்க வந்து கம்மியாக வரும். கீழேருந்து போகிறதுக்கு வந்து காய் வந்து நல்லா வரும். மேலே போக போக காய் வந்து கம்மியாகும். ஏன்னா சத்து வந்து அந்த மேலே வரைக்கும் ட்ராவல் ஆகாது சில நேரத்தில்.
சரிங்க.
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அன்இவன் மேங்கோ சைஸஸ் அதெல்லாம் கிடைக்குது. இதில் வந்து அந்த ப்ராப்ளமே இல்லை. இதில் வந்து மேக்ஸிமம் செவன் ஃபீட் தான் இருக்கும். எல்லா பிரான்ச்சும் ஈக்குவல் ஸ்ட்ரென்த்தோட தான் இருக்கும். நீங்கள் கொடுக்குற ஃபெர்டிகேஷன் கொடுக்குற மருந்து வந்து செடி சின்னதாக இருக்க தொட்டு நல்லா எஃபெக்டிவாக எடுத்துக்கிறோம். பட் இது இந்த மெத்தடில் வந்து கொஞ்சம் செலவு அதிகம்.
Okay sir.
But ஆனால் அது ஈல்டு வந்து காம்பன்சேட் பண்ணும் இதில்.
Okay sir.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நட்டை வந்து இப்போ நீங்கள் பின்னாடி பார்க்குற ட்ரீஸ் எல்லாமே த்ரீ இயர்ஸ் ட்ரீ தான். ஆல்ரெடி ஒரு ஈல்டே எடுத்துட்டோம். இது Third year already ஒரு ஈல்டு எடுத்தாச்சு.
Okay.
ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து கொஞ்சம் மீடியம் ஈல்டாக இருக்கும். ஃபிஃப்த் இயர்லேருந்து கமர்ஷியல் ஈல்டே ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இந்த வருஷம் வந்து பேசிக் நம்ம வீட்டுக்கு அந்த மாதிரின்ற அளவுக்கு ஈல்டு எடுத்தோம் இதில்.
சரிங்க. சரிங்க.
ஸோ இந்த பிளான்டேஷன் படி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு ரீஜியனுக்கு ஒரு ஒரு மரம்னு இருக்குது. இப்போ எல்லா மரத்து இந்த இந்த மெத்தட் வந்து ஒரு சில மரத்தில் தான் பண்ண முடியும். நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வந்து மூணு வெரைட்டி வந்து பார்த்துருக்காங்க. பங்கனப்பள்ளி, அல்ஃபோன்ஸு, இமாம் பசந்த் மூணுமே வந்து ரொம்ப ப்ரீமியம் வெரைட்டி. பங்கனப்பள்ளி வந்து நமக்கு ஒரு எழுபது ரூபா அந்த ரேஞ்சில் வந்து கிடைக்கும்.
இது பழம். பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணையிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறுரூவா அந்த ரேஞ்செல்லாம் வந்து போயிருக்கு ரேட்டு கொரோனா பீரியடில். ஆனால் அதுக்கடுத்து அறுபது ரூபா எழுபது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. எழுபது ரூபான்றது ஆவரேஜ் பங்கனப்பள்ளிக்கு. மார்க்கெட்டில் உங்களுக்கு நூற்றி முப்பது ரூபா நூற்றி இருபது ரூபா போல் கிடைக்கும். அல்ஃபோன்ஸ் உங்களுக்கு தெரியும், அது இருக்கலே ப்ரீமியம் வெரைட்டி, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
ம்.
அதுக்கடுத்து வந்து இமாம் பசந்த், இது இதுவும் ரொம்ப ப்ரீமியம் வெரைட்டி. இந்த மூணு வெரைட்டி தான் தமிழ்நாட்டில் செய்ய முடியும். அந்த வெரைட்டி நீங்கள் செய்யலாம். இதே நீங்கள் நார்த் இந்தியா போனீங்கன்னா அங்கே வேறு வெரைட்டி சொல்லுவாங்க. அது மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈல்டு எடுக்க எடுத்து முடித்த உடனே ப்ரூனிங் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி இங்கெல்லாம் வந்து மரத்தெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க. இது வந்து ப்ரூனிங் பண்ணுறது.
ஓகே.
இந்த கீழே பார்த்தீங்கன்னா வெட்டி போட்டிருக்கலாம் ப்ரூனிங். இது வந்து வெட்டுறதும் அப்படியே கீழே போடணும்.
ம்.
கீழே போட்டால் தான் அதுவும் அது டீகம்போஸ் ஆகி திருப்பி மரத்துக்கே போய் அந்த சத்து சேரும். ஒரு மரத்தோட இது பார்த்தீங்கன்னா அதோட ஃபுல் சத்து, அந்த மரம் எடுக்கிற உரம் எடுக்கிற சத்து எல்லாம் இலைக்கு தான் போகும்.
சரிங்க.
பூ இதுங்களுக்கு பூன்றது வந்து ஆக்சுவலி அது சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட்டுக்காக வர்றது தான் பூ.
ஓகே.
காயன்றது வந்து செகண்டரி தான். ஃபஸ்ட்டு வந்து இலை தான் ஒரு மரத்துக்கு. ஸோ அந்த அந்த இலையில வந்து ஒரு மரத்துக்கு தேவையான எல்லா சத்தும் வந்து இந்த இலையில தான் இருக்கும். ஸோ அதை அதை நீங்கள் எடுத்து திருப்பி பூமிக்கு போடும்போது அந்த பூமிக்கு போய் திருப்பி அந்த செடி தான் அதை எடுக்கும், அது டீகம்போஸ் ஆகி எடுக்கும். ஸோ நாங்கள் எல்லா எல்லாமே ப்ரூனிங் பண்ணியிருக்கோம். ஸோ தேர்ட் இயர் முடிஞ்ச உடனே ரொம்ப ஒரு மரம் ஒரு மரம் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆயிருந்தாலோ இல்லை கொஞ்சம் ஏரேஷன் கம்மியாக இருந்தால் வென்டிலேஷன் கம்மியாக இருந்தால் நீங்கள் ப்ரூனிங் பண்ணுவாங்க. ப்ரூனிங்கில் வந்து இந்த மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் ப்ரூனிங்னு சொல்லுவாங்க. இந்த மரம் எப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து கன்று வாங்குறது நம்ம நர்சரியில் விற்கிற மாதிரி பெரிய பெரிய கண்ணை வாங்கி நடக்கூடாது.
ம்.
இது வந்து ஒரு அந்த கண்ணே வந்து ஒன்றரை அடி ஹைட்டு தான் இருக்கணுமே. இந்த நடும்போது ஒன்றரை அடி ஹைட்டு தான் இருக்கணும்.
ஓகே.
அப்போ தான் கண்ணு செலவும் கம்மியாகும் உங்களுக்கு. நீங்கள் பெருசாக போக பேக் சைஸ் பெருசாக ஆக ஆக உங்களுக்கு ரேட்டு கூட சொல்லுவாங்க.
Okay sir.
ஸோ ஒன்றரை அடி சைஸ் தான் இருக்கணுமே கண்ணு. அதில் வந்து அந்த வி கிராஃப்டிங்னு ஒன்று சொல்லுவாங்க. அதை அந்த ஒட்டு போடுறது. அந்த ஒட்டு போடுறது வந்து கீழே இருந்து ஒரு பத்து சென்டிமீட்டர்லேருந்து இருக்கணும்.
Okay.
அந்த கேக்கு சைஸில் கேக்கில் இருந்து பத்து சென்டிமீட்டர் மேலே தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த ஒட்டு போடுறது வந்து நல்லா தளிச்சு மேலே வரும். இது மேலே வந்தோடனே இதுக்கு ஒரு ஷெட்யூல் இருக்குது.
சரிங்க. ம்.
மரம் வந்து ஃபஸ்ட்டு ஒன்றரை அடியில் ஒரு கட் பண்ணுவாங்க, சிங்கிளாக வரும். நீங்கள் அதை வெட்டின உடனே என்ன ஆகும், அது மூணாக வெடிக்கும். ஸோ ஒன்று வந்து மூணாகும். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கீழேருந்து வர்றது வந்து ஃபஸ்ட்டு கட்டிங் இங்கே பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த மரம் இப்படி வளர விட்டோடனே கொஞ்சம் ஹைட்டு போய் கீழே இறப்பாங்க, தெரியுதுங்களா? நீங்கள் இங்கேருந்து போயிட்டு நீங்கள் இங்கேருந்து கட் பண்ணோடனே இது மூணு வெடிக்கும், மூணாக வெடிக்கும். மரம் வந்து இயல்பாகவே மாமரம்ன்றது வந்து ஒன்று வெட்டினோன்னா மூணாக தான் வெடிக்கும். ஒன் டூ த்ரீ போச்சுங்களா?
Okay sir.
அங்கேருந்து மேலே வரும். அங்கேருந்து ஒரு ஒரு அடி வந்தோடனே திருப்பி ஒரு கட் அடிப்பாங்க. இந்த மரம் வந்து கொஞ்சம் கம்மியாக பண்ணியிருக்காங்க. அந்த மரம் கரெக்டாக இருக்கு பாருங்க.
ம்.
அந்த மரம் இங்கே வாங்க, அதான் அதை இப்போ ஒரு ஒரு பர்ஃபெக்டான ப்ரூனிங் வந்து இது.
ஓகே.
இப்போ பூமியில் வைக்கிறோம் மரம், ஓகேங்களா?
Okay sir.
இப்போ பூமியிலேருந்து வருது கரெக்டாக ஒரு ஒன்றரை அடியில் ஒரு கட் பண்ணுவாங்க. ஒன்று கட் பண்ணோன்னே மூணாக விடியும். ஒன்று ரெண்டு மூணு, மூணாக அடிச்சோடனே மேலே வரணும்.
ம்.
இங்கேருந்து ஒரு ஒரு அடியில் கட் பண்ணிங்கன்னா திருப்பி ரெண்டாக வரலாம், மூணாக வரலாம். ஸோ ரெண்டாக வந்திருக்கு, மூணாக வந்திருக்கு. இதை பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வெட்டி விட்ருக்கோம். இது மூணாக தான் வரும். ஒன் டூ த்ரீ நாங்கள் அதை ஆனால் வெட்டிடுவோம்.
ம்.
இங்கே பாருங்கள், ஒன் டூ த்ரீ இங்கே இருக்குது. இதை நாங்கள் வெட்டிட்டோம்.
ஓகே.
ஆ ஸோ வந்து இது எப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன்றா வரும், ஒன்று மூணு ஆகும், மூணு ரெண்டு ஆக்கணும், அந்த ரெண்டு மூணு மூணு ஆக்கிடணும். அந்த ரெண்டு மூணு மூணு ஆக்கணுன்னே இது வந்து பார்த்தீங்கன்னா கெனப்பி, கெனப்பின்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
கெனப்பின்றது வந்து இந்த அப்படியே இப்படி நீங்கள் வெட்டும் போது ஃபஸ்ட்டு ஒரு கிளையாக இருக்கும், அதை வெட்டும் போது மூணு ஆகும். மூணுத்தையும் வந்து வெட்டணும். மூணுத்தையும் வெட்டுறது அந்த மூணு ரெண்டு ரெண்டு ஆகும்.
ஓகே
அந்த ரெண்டுத்தையும் திருப்பி அந்த ரெண்டு ரெண்டானதை திருப்பி வெட்டினீங்கன்னா அது மூணாக வெடியும். அதுதான் லாஸ்ட் ஸ்டேஜ். அதை விட்டிங்கன்னா இதை நீங்கள் வந்து ஒரு இது வந்து first year, second year, third இயர்னு வந்து ஷெட்யூல் படி பண்ணிங்கன்னா அது அப்படியே வளர்ந்து வரும்போது அப்படியே குடம் மாதிரி ஆயிரும். அதுதான் கெனோப்பின்னு சொல்லுவாங்க.
okay sir.
So இதுதான் வந்து ஒரு ட்ரீயோட ஃபார்மேஷன். இதுக்கு அடுத்து இதை பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் சீசன் வரும்போது அதுக்கு இது ஃபர்டிகேஷன் ஷெட்யூல் இருக்கும். அந்த ஷெட்யூல் கொடுத்தீங்கன்னா அந்த மருந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நல்லா வரும். ஜென்ரல் மருந்து தான் கொடுக்கணும்.
ஓகே சார். நம்ம இந்த மரம் நட்டு த்ரீ இயர்ஸ் ஆகுதா சொன்னீங்க. இதனோட ஈல்டு எடுத்திருக்கீங்களா இப்போ இந்த வருஷம்?
ஆமாம், இந்த வருஷம் எடுத்திருக்கு.
ஓகே.
கமர்ஷியல் ஈல்டு இல்லை, ஜஸ்ட் அந்த ஸ்டார்டிங் எல்லா மரத்துக்கும் ஓரளவுக்கு அது காய் காய்க்க விடணும். ரெண்டாவது வருஷத்துலேயே பூ விடும், ரெண்டாவது வருஷத்துலேயே காய் விடும், தேர்ட் இயர்லேயும் விடும். நீங்கள் விடும்போது என்ன பண்ணணும்னா இது இது எப்படின்னா ஒரு மரத்துக்கு வந்து நம்ம நிறைய சொல்லி கொடுக்குறோம். ஒரு மரம் வளரும் போது நீ இப்படி வளரக்கூடாதுன்னு திருப்பி அதை வெட்டி விட்டுறோம்.
ம்
அதே மாதிரி கெனப்பியை வந்து நீ ஓவராக படர்ந்து போச்சுன்னா அதையும் வெட்டி விட்டுருவீங்க, நீ படரக்கூடாதுன்னு அதுக்கு சொல்லித்தரோம். அந்த மாதிரி பூ விடும் போது நீங்கள் பூவை உடச்சி விடணும். கொஞ்சம் பூவை உடச்சிட்டு கொஞ்சம் பூ வச்சோடனே பிஞ்சு விடணும்.
ம்.
பிஞ்சு விட்ட அப்புறம் ஒரு மரத்துக்கு ஒரு அஞ்சு காய் இல்லை பத்து காய் நல்லா நல்லா ஃபஸ்ட்டு எது சைஸ் வருதோ வச்சுட்டு மிச்சத்தை எல்லாத்தையும் நீங்கள் உடச்சி விட்டுறணும்.
ஓகே.
அப்போ அந்த மரத்துக்கு புரியும், இந்த மாதிரி நம்ம சின்ன காயை விடக்கூடாது, கொஞ்சம் பெருசாக விடணும்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கு வந்து நீங்கள் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து பண்ணுறீங்க.
ம்.
ஆனால் இதே வந்து நீங்கள் ஈல்டே எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த பூவும் உடைக்கல, வ வர மரத்தை ஃபுல்லாக எடுத்துட்டீங்கன்னா மரோட ஸ்டெம் வந்து ஸ்ட்ரென்த் வராது, மரம் வந்து நாளைக்கு டெவலப் ஆகாது, காய்ச்ச உடனே இதுவாகிடும்.
ஓகே. ம்.
இப்போ நிறைய இந்த விவசாயம் பண்ணுறவங்களாம் தெரியும், பூ விடும் போது தண்ணி விட மாட்டாங்க.
ஆமாம்.
ஏன்னா அந்த மரம் வந்து எப்படின்னா நம்ம எங்கே செத்துற போகிறோமோன்னு சொல்லிட்டு தான் அதை அந்த பூவை வெடிக்கிறது. அந்த பூ இப்போ நீங்கள் தண்ணி விட்டீங்கன்னா தண்ணி இருக்குது, நம்ம விட வேண்டிய அவசியமே இல்லைன்ட்டு விடாது.
ம்.
இந்த மாமரம் சீசன் அதுக்கு தான் வந்து மாமரம் வந்து இந்த வருஷம் வந்து நல்லா சீசன் செட்டாக இருந்தது, ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ம்.
ஆனால் லாஸ்ட் இயர்லாம் நல்ல இது, அந்த காய்ச்சலில் இருக்கிற தொட்டு தண்ணியும் நிறைய பேருக்கு இல்லை, காய்ச்சல் இருக்கும்போது தண்ணி இல்லாத போது தான் அந்த பூ வெடிச்சு நிறைய வரும்.
ஆமாம். ம் ம்.
அது வந்து வெடிச்ச அப்புறம் உடனே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம சைக்ளோன் கூட வந்துச்சு லாஸ்ட் இது.
ஆமாம்.
நம்ம வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கோம். திருவண்ணாமலைன்னு சொன்னாலும் சேத்துப்பட்டுன்றது வந்து நம்மளை தாண்டி தான் திருவண்ணாமலை இருக்குது. ஸோ இங்கே எப்போல்லாம் இங்கே இதில் கோஸ்டலில் வந்து புயல் வருதோ அப்போல்லாம் அதோட இம்பேக்ட் இங்கேயும் தெரியும்.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பூ முடிச்சிட்ட அப்புறமா மழை பெஞ்சதுன்னா பூவெல்லாம் கொட்டும், அப்போ தான் ரேட்டு நல்லா போகும்.
Okay sir.
So அதை வந்து நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் மேனேஜ் பண்ணணும். இது வந்து நாங்கள் இந்த வருஷம் வந்து ஜஸ்ட்டு ஓன் கன்சம்ஷன் அளவுக்கு எடுத்தோம். அது ஒரு ஒரு டன் எடுத்தோம், அவ்வளோதான்.
ஓகே சார்.
இப்போ அடுத்த வருஷம் வந்து அப்படியே ட்ரிபிள் ஆகும், த்ரீ டன் ஆகும்.
Okay
அதுக்கு அடுத்ததுலேருந்து அப்படியே அதிகமாகிடும். அதுக்கு அடுத்து ஃபிஃப்த் இயர்லேருந்து வர்றது வந்து கமர்ஷியலு. மரம் கூட கூட ஏஜ் கூட கூட காய் அதிகமாக தான் வரும். ஒரு எயித் இயர்லேருந்து ஸ்டேபிள் ஆகிடும்.
okay sir.
இது
ஓகே சார். நம்ம இந்த ஃபார்மில் வந்துட்டு என்ன ரகையான மா மாங்கன்னு நம்ம வச்சுருக்கோம்?
அதான் நான் சொன்ன அந்த மூணு வெரைட்டியும் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
பங்கனப்பள்ளி, அல்ஃபோன்ஸு, இமா பசந்த் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
இப்போது எனக்கு வந்து மொத்தம் ஆயிரத்தி ஏழ்நூறு செடி இருக்குது.
Okay sir.
இதில் வந்து ஆயிரத்தி ஐநூறு செடி ஃபுல்லாகவே பங்கனப்பள்ளி தான் போட்டேன். ஏன்னா பங்கனப்பள்ளி தான் வந்து கமர்ஷியல் வெரைட்டி, அதுதான் வியாபாரிங்க வந்து எடுக்கக்கூடிய வெரைட்டி, அதுதான் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற வெரைட்டி, ஃபாஸ்ட்டாக மூவிங்.
ம். ஓகே சார்.
இதில் நம்ம தமிழ்நாடு ரீஜனுக்கு இது மூணு தான் கொடுத்துருக்காங்க.
ம். Okay sir.
இமாம் பசந்த் வந்து பார்த்தோன்னா நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது மரம் வச்சுருக்கேன்.
ம்.
ஏன்னா அது ரொம்ப ரேட் அதிகம். இமாம் பசந்த் வந்து கிலோவே வந்து இப்போ சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது இரநூத்தம்பது ரூபா போடுது ஒரு கிலோவே.
Okay sir.
இமாம் பசந்த் சைஸும் பெருசாக வரும்.
ம்.
அது ஒரு பழம் வெட்டினாலே கிட்டத்தட்ட ஒரு மூணு பேர் இருக்கிற ஃபேமிலி வந்து ஒரு வேளைக்கு சாப்பிடலாம், அவ்வளோ பெரிய சைஸாக வரும் அது.
Okay sir.
So டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அது ரொம்ப ப்ரீமியம் வெரைட்டினால அதுக்குன்னு செலக்டட் பர்ச்சேசர்ஸ் தான் வருவாங்க.
ம். ஓகே.
நீங்கள் வந்து அதை கமர்ஷியலாக வால்யூம் வால்யூமாக மூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். வால்யூமாக மூவ் பண்ணக்கூடியது பங்கனப்பள்ளி. அதனால் நீங்களே ஃபார்ம் போட்டால் கூட அந்த மாதிரி ஒரு ரேஷியோவில் ஃபார்ம் போடுறது நல்லது. நாங்கள் வந்து இப்போ ஆயிரத்தி எழுநூறு மரத்தில் ஆயிரத்தி ஐநூறு மரம் பங்கனப்பள்ளி, நூற்றம்பது மரம் வந்து இமா பசந்து, அல்ஃபோன்ஸ் வந்து வெறும் நாற்பது மரம் தான் வச்சிருக்கேன். அந்த அல்ஃபோன்ஸ் வந்து வெறும் வீட்டு கன்சம்ஷனுக்கு. எதுக்காக அல்ஃபோன்ஸை நான் அதிகமாக பண்ணலன்னா இதில் வந்து வெரைட்டி இருக்குது. ஷை பியரிங்னு சொல்லுவாங்க, Perennial bearing, shy bearing.
ம்.
Perennial பியரிங்ன்றது வந்து பங்கனப்பள்ளி, வருஷம் வருஷம் ஈல்டு கூடிக்கிட்டே போகிறது வந்து பெரினியல் பியரிங். ஷை பியரிங்ன்றது வந்து அது வந்து ஒரு வருஷம் காய்க்கும், அடுத்த வருஷம் காய்க்காது, இல்லை கம்மியாக காய்க்கும்.
ஓகே. ம்.
இப்போ நீங்கள் ஒரு ஏக்கர் போட்டிங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ஒரு அரை ஏக்கர் வந்து ஒரு நல்ல ஈல்டு வரும், அடுத்த வருஷம் ஒரு அரை ஏக்கர் நல்லா வரும்.
ம்.
ஸோ அது வந்து ஒரு மரம் இருக்குது, நீங்கள் இது கொடுக்க போகிற உரம் ஒன்று, தண்ணி ஒன்று, மெயின்டெனன்ஸ் ஒன்று. அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை காய் எடுத்தால் தான் உங்களுக்கு ப்ராஃபிட். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கமர்ஷியலுக்கு ஃபோக்கஸ் பண்ணி ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு சைடுக்கு உங்கள் வீட்டுக்கோ இது சொந்த தேவைக்கோ இல்லை ஒரு வெரைட்டியை வைக்கணுன்றதுக்கு வந்து வச்சுக்கலாம். இதே வந்து அல்ஃபோன்ஸை தான் நல்லா இருக்கும்னு நினச்சி ஃபுல் ஃபார்ம் அல்ஃபோன்ஸை வச்சிங்கன்னா உங்களுக்கு லாஸ் தான் ஆகும். ஏன்னா அது ஒரு வருஷம் காய்க்கும், அடுத்த வருஷம் காய்க்காது, இல்லை கம்மியாக காய்க்கும்.
ஓகே.
ஸோ நீங்கள் ஒரு வியாபாரியும் வந்து உங்ககிட்ட வந்து இருக்கும் காய் இருக்கும்னு எதிர்பார்த்தாருன்னா அவரும் வந்தாருன்னா ஒரு ஸ்டேபிளாக உங்ககிட்ட இருந்து ஒரு குவான்டிட்டி கிடைக்கும் தான் எதிர்பார்ப்பாரு. நீங்கள் ஒரு வருஷம் நான் பழம் தரேன், அடுத்த வருஷம் நான் தரல அப்படின்னீங்கன்னா அவங்களும் வந்து வேறு வேறு ஆப்ஷன்ஸ் தேடுவாங்க.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
உங்களோட அவர் அவருக்கு ஏதாவது அர்ஜென்ட்டாக இருந்து பெட்டர் ரேட் கொடுத்துட்டாங்கன்னா உங்ககிட்ட எடுக்க மாட்டார். ஏன்னா இது வந்து சீக்கிரம் கெட்டு போகிற பொருள் வேறு.
ஓகே சார். இது வந்து இந்த மேங்கோ ஃபார்மில் ஒரு புரட்சியாக பண்ணியிருக்கீங்க. இதனோட ஈல்டும் எடுத்திருக்கீங்க. இன்னும் ஃப்யூச்சரில் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இல்லை இந்த இதில் வந்து ப்ராப்ளம் இல்லை. இது வந்து ரொம்ப சயின்டிஃபிக் ஸ்டடி பண்ணி இது Actually இந்த டெக்னிக் எப்படி இந்தியாவுக்கு வந்ததுன்னா, நம்ம கொக்கோ கோலா கம்பெனி வந்து மாசா அந்த மேங்கோ ஜூஸ் வந்து அவங்க வந்து எம்ஓஏ சைன் பண்ணியிருக்காங்க இந்தியாவில்.
Okay sir. Okay sir.
இது வந்து நம்ம அக்ரி காலேஜ்லேயே வந்து நிறைய பேர் இந்த அக்ரி காலேஜில் வந்து பெரிய குளம்ல வந்து அக்ரி காலேஜில் வந்து இந்த மெத்தட் போட்டிருக்காங்க.
Okay sir.
நான் பார்க்கும்போது ஈல்டு எடுக்கல, அப்போ தான் போட்டிருந்தாங்க.
ம்.
அவங்க கிட்டத்தட்ட ஐநூறு ஏக்கருக்கு மேலே போட்டிருக்காங்க. நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து முக்கியமாக ஜெயின் இரிகேஷன்ஸுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். ஜெயின் இரிகேஷன்ல இருந்து தான் இந்த டெக்னிக் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, கற்றுக்கிட்டோம்.
Okay sir.
அவங்க ட்ரிப்பு தான் போட்டிருக்கோம், குவாலிட்டி நல்லாயிருக்கு. ஆனால் அதுலேருந்து ஜெயின் இரிகேஷனில் இருக்க ஸ்டாஃப்ஸ் வந்து ரொம்ப support. Sivanandan sir, Anmol sir, Balu sir ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப அவங்க அவங்களோட ஃபுல் டோட்டல் கைடன்ஸில் தான் இதை செய்கிறது. அவங்க வந்து எதுனாலும் சொல்லுவாங்க, எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுப்பாங்க. இந்த மாதிரி இந்த இஷ்யூ இருக்குது, இந்த இருக்குது, இந்த இப்போ ஏதாவது ஏதாவது பூச்சி கடிக்குதுன்னா ஃபோட்டோ எடுத்து அனுப்புனா சார் இந்த மாதிரி இருக்குன்னா அது மருந்து சொல்லுவார். ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க அவங்க Jain இரிகேஷன்லேருந்து.
Okay sir.
அவங்க தான் இதை வந்து மே மேஜராகவே டெவலப் பண்ணுது. ஸோ அவங்க வந்து எம்ஓயு சைன் பண்ணியிருக்காங்க கொக்கோ கோலா கம்பெனிக்கு. ஸோ கொக்கோ கோலாக்கு மேங்கோ கொடுக்குறது வந்து அவங்க வந்து நார்த் இந்தியாவில் அதை பண்ணுறாங்க.
ஓகே.
மேங்கோக்கு என்ன வெரைட்டி போகணும்? பங்கனப்பள்ளிலாம் வந்து நம்ம மாசா ஜூஸ்க்கு வர்றதில்ல.
ஓகே.
மாசா ஜூஸ்க்குன்னு தனி வெரைட்டிஸ் வேறு இருக்குது.
ம் ம்.
செந்தூரா அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் இருபது ரூபா முப்பது ரூபா வெரைட்டி வச்சு தான் பண்ணுவாங்க. அதை டெவலப் பண்ணி ஃபார்மர் சொல்லியிருக்காங்க. பட் தமிழ்நாடுக்குன்ற இந்த மூணு வெரைட்டின்னு இருக்க தொட்டு இதை வந்து அவங்க அசிஸ்டன்ஸில் நான் இதை செஞ்சது. இது நீங்கள் ஜெயின் இரிகேஷன் பண்ணாலும் அங்கேயும் எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க.
ஓகே சார்.
ஏதாவது வேணால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க, நான் கூட டீட்டெயில்ஸ் தரேன்.
சரிங்க.
இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டோ மூணு ஃபார்ம் தான் இந்த இதில் இருக்குது, இந்த மெத்தடில். ஆனால் இந்த மெத்தட் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் ஏ இடம் அவ்வளோ இருந்து இப்போ இதே ஒரு ஆயிரத்தி எழுநூறு மரம் நடணும்னா நான் குறைஞ்சபட்சம் என்கிட்ட பதினேழு ஏக்கர் இருக்கணும்.
Okay sir.
பதினேழு ஏக்கர். ஆனால் அதில் ஈல்டும் கம்மியாகும். ஏன்னா ஒரு பெரிய மரம் இருக்கும்போது உங்களுக்கு லாஸ் ஃபஸ்ட் ஆகும்.
ம்.
மேலேருந்து பழம் கீழே விழுந்துச்சுன்னா வேஸ்ட்டு, அந்த பழத்தை எடுக்க மாட்டாங்க.
ஓகே.
மேலேருந்து கீழே விழுந்த பழம் உங்களுக்கே தெரியும் என்ன ஆகும், அடி அடிபட்டுரும்.
கண்டிப்பாக.
அன்யூனிஃபார்ம் கலர் வரும், அன்யூனிஃபார்ம் சைஸ் வரும்.
ம்.
ஓகேங்களா? ஒரு ஒரு பழம் ஒரு ஒரு சைஸ் இருக்கும். இந்த இதில் வந்து அது இல்லை. இதில் வந்து ரெண்டாவது வந்து ஒரு நியூட்ரிஷன் ஒரு பழத்துக்கு போய் இப்போ ஒரு பழம் உச்சத்தில் இருக்குது, மரம் கீழே இருந்து அந்த சத்தை எடுத்து மேலே போகும்போது தான் அந்த பழம் மெச்சூர் ஆகும், அது ஸ்வீட் ஆகும்.
சரிங்க.
நீங்கள் அதுக்கு தான் நீங்கள் சில பழம்லாம் வந்து நம்ம கடையில் வேணால் புளிப்பா அந்த மாதிரி இருக்குது. இந்த பேட்சுக்கு நாங்கள் இப்போ எடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு காயில் வந்து ஒன்று கூட வந்து ஒரு ஒன்றுன்னு வேணாம், ஒரு முந்நூறு காயில் ஒரு ரெண்டு காய் மூணு காய் வந்து ஸ்வீட் கம்மியாக இருந்துச்சு.
Okay sir.
One percent கீழே தான் இருந்தது.
ம்.
முந்நூறு காய் எடுத்தால் ஒரு மூணு காய் வந்து கொஞ்சம் சப்புன்னு இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே ஸ்வீட்டு. ஏன்னா இது இது இதுதான் இந்த மெத்தடோட பெஸ்ட்டு. நீங்கள் இதே நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் ஆகும்.
ஓகே சார்.
நீங்கள் அதை எடுத்து நீங்கள் டேரெக்டாக மார்க்கெட்டிங் பண்ணுற டைமில் நீங்களே காயை எடுத்து அந்த ஸ்வீட்னஸ் மீட்டர் ஒன்று வருது, எக்ஸ்போர்ட்டுக்காரங்களாம் வச்சுருப்பாங்க, பென்சில் மாதிரி ஒன்று வரும்.
ஓகே. ம்.
அதை வச்சே கூட நீங்கள் அந்த சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு சொல்லுவாங்க ஸ்வீட்னஸ். நீங்கள் அதெல்லாம் கொடுத்து அதையும் டேரெக்டாக பண்ணி ஆளுங்களை ஃபார்முக்கு இன்வைட் பண்ணி, சிட்டி பக்கத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு லக்கு, ஃபார்முக்கு இன்வைட் பண்ணி இந்த மாதிரி நீங்களே வந்து பறித்து நீங்களே சாப்பிட்டு போங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் இனோவேட்டிவாக பண்ணீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக கன்சியூமருக்கு விற்கலாம், நல்ல ப்ராஃபிட்டுக்கு விற்கலாம்.
Okay sir.
ஏன்னா இதுவும் பறிக்க இப்போ நீங்கள் பெரிய பெரிய மரத்தை போட்டு ஆளுங்களை நேரடியாக வந்து பறிக்க சொல்கிற மாதிரி யாரும் மரம் எல்லாம் ஏற மாட்டாங்க. ஏன்னா குழந்தைங்களை கூட்டு வந்தால் கூட குழந்தைங்க கையை எட்டுற தூரத்தில் தான் இருக்குது.
கண்டிப்பாக.
அப்படியே பாருங்க, இடுப்பு இடுப்பு ஹைட்டில் என் நெஞ்ச ஹைட்டில் தான் இருக்குது. ஸோ இவங்க குழந்தைங்க வந்து அது அது ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்கும். அக்ரோ டூரிசமுக்கு வந்து இப்போ அதான் எங்கள் பிளான் ஆக்சுவலி. இது பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இயர்லேருந்து நாங்கள் அக்ரோ டூரிசமாக டெவலப் பண்ணுற மாதிரி. ஸோ வீக்கெண்ட் யாராவது வந்து ஒரு சின்ன ஃபீஸ் வாங்கிட்டு உள்ள அவங்களே தோப்புக்குள்ளே வந்து எந்த காய் வேணுமோ பசங்களை கூட்டு வந்து பறிச்சாங்க.
சரிங்க.
நம்ம அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் மாடு ஆடு கோழி எல்லாமே வளர்க்குறோம். ஸோ அவங்களுக்கு ஒரு நாள் ஒரு சேஞ்சாக ஒரு வெக்கேஷன் மாதிரி பண்ணுறதா ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம்.
சரிங்க. Okay sir. Okay sir.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.